அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Asha Lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை மஞ்சூரியன் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எதுவும் பெருசாக எதுவும் தேவையில்லை. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பூண்டு மூணு பல் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் அனசும் சாப்பிட்றதுனால கம்மியாக எடுத்திருக்கேன். இதில் வந்து புதினா இலை இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு கை அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடல மாவு போட்டுக்கோங்க. அதெல்லாம் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடல மாவு போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர், இது எல்லாமே போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அதையும் நல்லா போட்டுட்டு சால்ட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த புதினா பூண்டு, அது அதையும் சேர்த்து இதோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நான் காலிஃப்ளவர் வந்து இதை வந்து ப்ளீச் பண்ணி வச்சுருக்கேன். ஐ மீன் சுடுதண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதோடு இந்த மசாலாவோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி லாஸ்ட்டாக உங்கள் லெமன் புளிப்புக்கு லைட்டாக வந்து ஒரு ஹாஃப் லெமனை வந்து நல்லா புளிஞ்சு விட்டுக்கோங்க. இதோட வந்து இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு இல்லை உடனே செஞ்சாலும் ஒன்றும் இல்லை, இல்லை பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் பண்ணாலும் இது இல்லை. அதை எல்லாமே ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே காளான் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறத விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு கொடுக்கும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அந்த மல்லியோட ஸ்மெல்லோடு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி இலையெல்லாம் நம்ம ஒதுக்கி வச்சுருவோம். ஸோ இப்படி சாப்பிடும் போது நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இது வந்து ஈஸியான ஒரு ரெசிபி தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபங்க்ஷன் இப்போ நம்ம பார்ட்டி ஏதாவது செலிப்ரேட் பண்ணும்போது கூட இது ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே எடுத்துட்டு இது ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். உண்மையிலுமே டேஸ்ட் எம்மி. இந்த லைக் இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள்.